வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, காரியத்தை நடத்தி கொடுக்குற ஒரு மை செய்கிறத பற்றி தான். காரிய வெற்றி, நினைச்ச காரியம் நடக்கும். போகிற இடம் வந்து வெற்றிகரமாக நம்ம இந்த மையை நெத்தியில் வச்சுன்னு போனால் எல்லாருக்கும் வந்து வெற்றியை கொடுக்கும். எல்லா காரியமும் நடத்தி கொடுக்கும். இன்னும் எந்த விதமான வேலையை போகிறீங்களோ வெளியில், அந்த வேலையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும் இந்த மை. இந்த மை எதை வச்சு செய்ய போகிறேன்னா, பச்சை அரிசி வச்சு, அப்புறம் மருதாணி இலை அதை வச்சு செய்ய போகிறோம். செஞ்சு இதை நான் சொல்கிறபடி செஞ்சு நீங்கள் நெத்தியில் வச்சுக்கின்னு போனீங்கன்னா உங்களுக்கு நினச்ச காரியம் நடக்கும். காரிய வெற்றி இது பேர், இந்த மை பேர் காரிய வெற்றியை கொடுக்குற மை. நீங்கள் எந்த விதமான எல்லாத்துக்கும் வச்சுன்னு போகலாம் அந்த மை. நீங்கள் எதுக்கு போகிறீங்களோ, ஒரு பணம் கேட்க போகிறீங்க, ஒரு வேலைக்கு கேட்க போகிறீங்க, ஒரு இடம் காரியமாக போகிறீங்க, இல்லை ஒரு இடம் கடன் வாங்க போகிறீங்க, நம்மளுக்கு தர வேண்டிய பணத்தை கேட்க போகிற இடத்துலையும் இந்த மையை வச்சுன்னு போய் கேட்டோன்னா எல்லா காரியத்தையும் நடத்தி கொடுக்கும். எல்லாத்துக்கும் இது வந்து நல்ல ஒரு வழியை கொடுக்கும். அதனால் இந்த மை எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல போகிறேன். இந்த மை எப்படி செய்யணும்னா, என்ன பண்ணுறீங்க, மருதாணி இலையை பறித்து வச்சுக்கோங்க. மருதாணி இலை ஒரு தேவையான அளவுக்கு பறித்து எடுத்து வந்து நல்லா அரைச்சிக்கணும். நல்லா எதுவுமே போடக்கூடாது, அதில் கொட்டைப்பாக்கு எதுவும் போடக்கூடாது. வெறும் தழையை அரைச்சி அந்த சாறை வந்து ஒரு ஏனத்தில் நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. மருதாணி சாறை புழிஞ்சு வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, பச்சை அரிசி வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. ஒரு தேவையான அளவுக்கு வாங்கி வந்து வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, மண் கடாய், மண்ணால் கடாய் இல்லை மண் சட்டி அது போல் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து இரும்பில் போட்டு வார்த்தனா ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் சட்டியில் போட்டு வார்த்தா கொஞ்சம் வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும் பவராக. அப்படி கிடச்சா சட்டி கிடச்சா வாங்கிக்கிங்க. மண் கடாய் மாரி ச பானை சட்டிலாம் விற்கிறாங்களே அந்த இடத்துல விற்கும். அதில் போயிட்டு ஒரு சட்டி ஒன்று வாங்கின்னு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சட்டி கிடச்சா வாங்கிங்க, சட்டி இல்லைன்னா நீங்கள் மண் வானல் சொல்கிறாங்க இல்லையா, வானல் அதில் போட்டு கூட வறுத்துக்கலாம். ஆனால் கவிச்சை இருக்கக்கூடாது. அந்த வானல் நீங்கள் போட்டு வறக்கிறதுல கவிச்சை யானமாக இருக்கக்கூடாது. அது போல் பார்த்துங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த அரிசியை பச்சை அரிசியை அதில் போட்டு நல்லா கருப்பாக ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துடணும். கண்ணங்கரையேன்னு நல்லா வறுத்து ஒரு ஏனத்தில் எடுத்து கொட்டிங்க. கொட்டிக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அதை நல்லா என்ன பண்ணுறீங்க, க ஆறின உடனே எடுத்து எப்படி செய்யணும்னா, ஒரு அம்மி குழவி உங்ககிட்ட இருக்குதா என்னன்னு தெரியல. இருந்ததுன்னா அது போல் நீங்கள் அந்த அம்மியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த அரிசியை வறுத்த வறுத்தோம் இல்லையா, நல்லா கரியேன்னு கருப்பாக அதை போய் இதில் கொட்டி என்ன பண்ணு, அம்மியில் போட்டு நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா மழை மழை மழைன்னு பவுட்ராக வரும். உங்ககிட்ட அம்மி இல்லை, இல்லை குழவி கல் இல்லை, நம்ம பூண்டுலாம் நசுக்குவாங்க பார்த்தீங்களா, ஒரு இது சின்னதாக ஒரு உரல் மாரி இருக்கும், எல்லா வீட்லேயும் கிச்சனில் வச்சுருப்பாங்க. அதில் கூட போட்டு இதை நையாக நசுக்கி எடுத்துக்கலாம். இல்லை அது போல் உங்களுக்கு இல்லைன்னா கூட மிக்சியில் போட்டு நல்லா இரும்பில் போட்டு அடித்தா பவர் கம்மியாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன், அது மிக்சியில் போட்டு அடித்து என்ன பண்ணுறீங்க, நல்லா நைப்பாக அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்து கொட்டி நல்லா ஒரு சல்லா துணி மாரி, நல்லா ஜன்னல் மாரி இருக்கும் துணி நைஸாக, அதில் போட்டு இதை போட்டு சலிச்சு எடுத்திங்கன்னா நல்லா நைஸாக பவுட்ராக ஆகிடும். நல்லா பவுட்ராக இருக்கணும், நம்ம மண்ணு இருக்கணும். அப்படி அது சலிக்க முடியலன்னா இந்த டீ வடிகட்டுற நம்ம வடிகட்டி இருக்குது இல்லையா, அதில் போட்டு கூட சலிச்சு எடுத்துக்கலாம். ரவை சலிச்சு எடுத்துகிட்டு நீங்கள் அந்த மருதாணி சாறு புழிஞ்சு வச்சுக்கிறீங்க பாருங்கள். இந்த இதை எடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் இந்த கறியை இந்த அரிசி வறுத்ததை பவுட்ரு ஆகுனீங்களா, அதை கண்ணாடி பவுலில் கொட்டிட்டு அந்த சாறு மருதாணி சாறை எடுத்து இதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு வாழை இலை பிரித்து வந்து வச்சுங்க. வாழை இலை பிரித்து வந்து வச்சிங்கன்னா இதை நல்லா கட்டியாக இது கட்டியாக கிண்டணும். கட்டியாக இது சிட்டமாக ஊற்றணும். அந்த சாறை நிறைய ஊற்றி தலை தலைன்னு ஆக்கிட்டு பாருங்க, கட்டியாக இருக்கணும். நம்ம வடை இப்போ அப்படி பிடிச்சி வடை தட்டி போகிறோம் இல்லையா, அது போல் இருக்கணும். திட்டமாக அந்த சாறை ஊற்றி நல்லா கட்டியாக கிண்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு வாழை இலை எடுத்து அது மேலே தட்டி நெல்லில் காய வச்சுருங்க. அது நல்லா காயட்டும், நல்லா காய்ஞ்சணும். அது ஒரு மூணு நாலு நாளைக்காச்சும் நல்லா மொறு மொறு மொறுன்னு காயணும். அந்த அளவுக்கு அது காயணும். அதை எடுத்து யாருக்கு தீட்டு தடுக்கு கை இது தீட்டுக்காரங்க தலை குளிச்சுட்டு இந்த மா மாதவிடா இருக்கிறவங்க அதெல்லாம் தொடக்கூடாது. கவிச்சு சாப்பிட்டு அதில் கை வைக்கக்கூடாது. கவிச்சு சாப்பிட்டுட்டு இதை செய்யக்கூடாது. செய்யும்போது சுத்தபத்தமாக செய்யணும், அப்போ தான் பலனை கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காய வச்சுருங்க நெய்யில் எடுத்து. ஆனால் வெயிலில் காய வைக்கக்கூடாது. காய வச்சுட்டு அடுத்தது போயிட்டு சுத்தமான நெய் ஒரு நூறு எம்எல் இல்லை அதுக்கு எவ்வளோ அந்த இது செ தயார் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அதில் ஊற்றி கலக்கணும். நெய் வாங்கி வந்து என்ன பண்ணி சுத்தமாக இருக்கணும், குவாலிட்டியான நெய்யாக இருக்கணும். வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வச்சுக்கோங்க. வச்சு ஒரு யானத்தில் ஊற்றி நல்லா லைட்டாக சூடாக சூடு பண்ணணும். முறி அது கொதிக்கக்கூடாது, புகை வெளியில் வரக்கூடாது. சூடு பண்ணிங்கன்னா அப்படியே இலவும், இலவுனோடனே அப்படியே எடுத்து வச்சுருங்க. அது மறுநாள் ஒரு நாள் அதே போல் இருக்கணும். மறுநாள் எடுத்து அதே போல் சூடு பண்ணணும். சூடு பண்ணி லைட்டு சூடு, இப்போ அது கொதிக்கக்கூடாது, அந்த புகை மேலே வரக்கூடாது, கொதிக்கிற அளவுக்கு வரக்கூடாது. சூடு வந்தோடனே அந்த நெய் வாசனை வரும். அந்த நெய் வாசனை வரும்போது இறக்கி வச்சிடணும். இல்லை அது முருகி போன மாரி ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும், அது வேலை செய்யாது. மறுபடியும் ஒரு மூணு நாளைக்கு அதே போல் சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுங்காட்டி அந்த இது நீங்கள் தட்டி வச்சிங்க இல்லையா வடை மாரி, அது காஞ்சிட்டு இருக்கும். அதை எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, நல்லா நுமுட்டிக்குங்க. நல்லா கையால் நுமுட்டி பொல பொல பொலன்னு ஆக்கி மாவாக மறுபடியும் மாவாக ஆக்கணும். மாவாக ஆக்கி நல்லா ஏழ்ச்சி அந்த பவுட்ரு மாரி ஆக்கிடுங்க. ஆக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துங்க. இல்லை ஒரு எதாவது உங்களுக்கு யானம் எந்த யானம் இருக்குது, ஆனால் எனக்கு கண்ணாடி பவுலில் தான் ஊற்றினா, இல்லை பீங்கான பவுல் இருக்குது அதில் ஊற்றிக்கலாம். அது போல் ஊற்றி வச்சிங்க. ஊற்றி வச்சிங்கன்னு என்ன பண்ணுறீங்க, இந்த அதை எடுத்து இதில் கொட்டிக்கிங்க. கொட்டி அந்த பவுட்ரை நல்லா நுமுட்டி கொட்டிக்கின்னு இதை என்ன பண்ணுறீங்க, அந்த நெய்யை வந்து அதில் ஊற்றி கையால் கிண்டக்கூடாது. ஒரு வேப்பங்குச்சி இல்லை பித்தளை கம்பி இல்லை ஏதாவது ஒரு கம்பியில் தான், கம்பி இல்லை வேப்பங்குச்சி விரலெல்லாம் போட்டு குழைக்கக்கூடாது. நல்லா கட்டியாக நல்லா குழச்சிங்க. குழச்சி நல்லா கிண்டி என்ன பண்ணுறீங்க, அது எடுத்து நெத்தியில் வச்சா வழிஞ்சி ஒழுகக்கூடாது. அந்த அளவுக்கு கட்டியாக பதமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிண்டி எடுத்து வச்சிங்க. எடுத்து சாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எந்த சாமி பிடிக்குதோ, உங்களுக்கு எந்த சாமி மனசுக்கு பிடிக்குதோ, நீங்கள் எந்த சாமி கும்பிட்றீங்களோ, உங்கள் குலதெய்வமாக எந்த சாமி, அந்த சாமியோட பேரை சொல்லி நாம மந்திரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். என் குருநாதர் வந்து எல்லாருக்குமே வந்து சொல்கிறது நாம மந்திரம் தான் சொல்லுவார். அதுதான். ஏன்னா பெரிய பெரிய மந்திரம், இந்த மூல மந்திரம், இந்த பீஜ மந்திரம்லாம் வாயில் வராது. அதெல்லாம் வந்து சிலவங்களுக்கு வராது. சிலவங்களுக்கு வந்து அதை படிச்சுக்கிறவங்களுக்கு வரும். மந்திரத்தை பற்றி எந்த சாமியை கும்பிட்றாங்களோ அவங்களுக்கு அந்த மந்திரம் தெரிஞ்சுதுன்னா அது படித்தா கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாம மந்திரம் சொல்லிங்க. நாம மந்திரம் சொல்லி நல்லா வேண்டிங்க. வேண்டி என்ன பண்ணுறீங்க, நல்லா கற்பூரத்தை அதுக்கு ஒரு கற்பூரம் காட்டிட்டு எடுத்து என்ன பண்ணுறீங்க, உங்ககிட்ட கருங்காலி கட்டை கருங்காலி கட்டை இவ்வளோ நீட்டு வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு அடி ஒன்றரை அடியில் வாங்கிக்கோங்க. கட்டையாக அந்த பீஸாக இருக்கும். அதை வாங்குறது என்ன பண்ணுறீங்க, நல்லா சுத்தி பண்ண கட்டையாக இருக்கணும். பூஜையில் இது பூஜை பண்ணி கொடுக்குற கட்டையாக இருக்கணும். நீங்கள் போய் இந்த கொரியரில் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா அது சுத்தமாக இப்போ சுத்தம் பண்ணி தர மாட்டாங்க. சுத்தி பண்ணி சுற்றினா அதுக்கு ஒரு சில வழிமுறைகள்லாம் நாங்கள் செய்வோம். அதுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு மந்திரத்தை மந்திரம் சொல்லி உரி ஏற்றி அதுக்கு பூஜை முறைகள்லாம் செஞ்சு தான் நாங்கள் கொடுப்போம். வெளியிலலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் யாருன்னா கேட்டால். இப்போதைக்கு நான் அதெல்லாம் செஞ்சு கொடுக்கல. கொஞ்ச நாள் கொடுத்துருந்தேன், இப்போ கொடுக்குற வேலை கிடையாது. நீங்கள் வெளியில் கேட்டு வாங்கிக்க வேண்டியது தான். சுத் சுற்றி பண்ண கட்டைன்னு கேட்டால் கொடுப்பாங்க, கருங்காலி கட்டை. அந்த கட்டையில் இந்த மையை வழித்து நல்லா தடவிங்க. சுற்றி எல்லா பக்கமும் தடவி எடுத்து சாமி ஓரமாக சாமி ரூமில் வந்து ஓரமாக சாத்தி விட்ருங்க. சாத்தி விட்டுட்டிங்கன்னா அது மட்டும் இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் அந்த மையை யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் மறுபடியும் மந்திரம் சொல்லி, நீங்கள் எந்த மந்திரம் நாம மந்திரம் சொன்னீங்களோ அதில் ஒரு நூற்றி எட்டு தடவை இல்லை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி நீங்கள் அதுக்கு உருவு கொடுத்துக்கலாம். கொடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த எங்கேயோ காரியமாக வெளியே போகிறீங்களா, இந்த கருங்காலிலேருந்து அப்படியே லைட்டாக தொட்டு இந்த விரலில் மோதிர விரலில் தொட்டு நெத்தியில் வச்சுக்கின்னு போங்க. நீங்கள் போகிற காரியம் வெற்றிகரமாக நடக்கும். அது எல்லாருமே வச்சுக்கலாம். பசங்கள்லேருந்து சின்ன பெரியவங்க எல்லாருமே, ஆம்பளை பொம்பளை எல்லாருமே வச்சுக்கலாம். கணவன் மனைவி எல்லாருமே வச்சுக்கலாம். ஒரு காரியமாக வெளியில் போகிறீங்களா, உங்களுக்கு எல்லா சகல ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கும். நீங்கள் எந் எந்த காரணமாக நீங்கள் வெளியில் போகிறீங்களோ அந்த காரணத்துக்கு நீங்கள் இதை எடுத்து நெத்தியில் வச்சு போகலாம். ஏன்னா இந்த மந்திரம் இந்த மந்திரம் சொல்கிறீங்கல்ல, இந்த மையை வச்சு சொல்லும் போது என்ன பண்ணுறீங்க, மருத வாசனைன்னு ஒரு சாமி பெண் இருக்குது, அதை நினச்சிக்கணும். அந்த மருத வாசனைன்னு அதையும் நினச்சிக்கின்னு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நல்லா பவராக இருக்கும். எங்கள் குருநாதர் வந்து எவ்வளோ வீடியோ வந்து இந்த மருதாணி பற்றி நிறைய பேருக்கு சொல்லி எவ்வளோ பேர் இந்த இந்த பரிகாரம் சொல்லி செஞ்சு எல்லாருமே வந்து பார்த்துட்டு செஞ்சு எல்லாருக்கும் பலனை கொடுத்துக்குது. என் குருஜிக்கு பெரிய பட்டமே கொடுத்துக்கிறாங்க இந்த மருதாணியை பற்றி. அதனால் நீங்களும் இந்த போல் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும். அதுபோல் இன்னொன்று, நீங்கள் வந்து கருங்காலி கட்டை இருந்தால் அதில் தடவிக்கலாம். இல்லை சந்தன கட்டை அதில் தடவினா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். சந்தன கட்டையில் தடவி வச்சிங்கன்னா அந்த மையை வச்சு தடவிட்டிங்கன்னா நல்லா பலனை கொடுக்கும். நீங்கள் கருங்காலி கட்டையிலே தடவி வச்சிங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிடச்சின்னா அந்த கட்டையிலையும் தடவிக்கலாம். அதுபோல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா எல்லா காரிய வெற்றியும் கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கும். நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும், நடத்தி கொடுக்கும். வணக்கம். சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.